அம்மா குழந்தை உடம்பு சரியில்லை, டீ போட்டு தரேன்னு சொன்னோம். சரி நாமளே போடுவோம். ஃப்ரிட்ஜில் வர பாலில் வாங்க sukku tea போடலாம். அதுக்கு தேவையானது சுக்கு, இஞ்சி, ஏலக்காய், மிளகு, காம்பு எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இடிக்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்து மூன்றரை மைல் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு ஊற்றிருக்கேன். அப்புறமா தண்ணி ஊற்றியாச்சு. எனக்கு, எங்க அம்மாவுக்கு, எங்க அக்காவுக்கு. அடுப்பு ஆன் பண்ணி தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் கொதி கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி வேகிறதுக்குள்ள நாம இஞ்சி தான் இடிச்சிட்டு வந்துடலாம். தேவையான பொருளாம் நல்லா இஞ்சியை போட்டு இடிச்சுக்கலாம். சுக்கு அடுத்து இஞ்சியை சீவிக்கலாம். அதுக்கப்புறம் மிளகு போட்டு இடிச்சுக்கலாம்.
அடுத்தது இஞ்சி வச்சுக்கலாம். சாப்பிட்டு வா.
இஞ்சிலாம் போட்டு நசுக்கியாச்சு. நெக்ஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நங்கு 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 நங்குன்னு குத்தி எல்லாம் தூள் ஆகுற வரைக்கும் எடுத்துக்கலாம். நல்லா முடிஞ்ச வரைக்கும் நான் இடிச்சிருக்கேன். உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் இடிச்சுக்கோங்க. இப்போ இதை நாம் கொதிக்கிற தண்ணியில் போய் கொட்டலாம். கொஞ்ச நேரம் கொட்டினதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அதை இப்போ இதை தலை போலன்னு கொதிக்க விடலாம். அந் அந்த சாக்கில் நம்ம போய் துணி காய வச்சுட்டு வந்துடலாம். துணி எடுத்துட்டு போய் காய வைக்கிறோம். இப்போ த அது நல்லா கொதிச்சுன்னா அதில் சாறுலாம் வந்து எப்படி தண்ணி கலர மாறி போயிட்டு பாருங்க. நீங்களும் எங்கள் மாதிரி விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சோண்டு டீத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம். அது கொதிச்சது மூணு டம்ளர் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிட்டா sukku tea ரெடி. இது எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அக்காவுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். எங்கள் அக்காவுக்கு. அடுத்தது எங்கள் அடுத்தது எங்கள் அம்மா கொடுக்கலாம். இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் போய் ஹார்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.
உங்களுக்கும் உங்க அம்மா பிடிக்கும்னா கமெண்ட்ல போய் ஹார்ட் போடுங்க.